திருப்பரங்குன்றம் மலை, திருப்பரங்குன்றம் முருகர் கோவில், சிக்கந்தர் பாஷா தர்கா, 144 தடை உத்தரவு, நீதிமன்றத்தோட உத்தரவை மீறி தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் தமிழ்நாடு போலீஸும் எடுத்த ஒரு ஸ்டெப்பு, இத பத்தி தான் நீங்க சுத்தி சுத்தி நியூஸ் கேக்குறீங்க அப்படின்னா, எஸ், நாம தமிழ்நாட்டுல எலெக்ஷன் வரும்போது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுங்கிறது நமக்கு புதுசு கிடையாது. இனி இந்த மாதிரி நிறைய மத ரீதியா, ஜாதி ரீதியா நிறைய கலவரங்களும் பிரச்சனைகளும் இந்த எலெக்ஷன் வரதுக்குள்ளேயும் நாம நிறைய பார்க்க வேண்டியது இருக்கும். இந்த திருப்பரங்குன்ற இஷ்யூல யாரு தப்பு, யாரு சரி, எந்த தூண்ல ஏத்தணும், தர்கா பக்கத்துல இருக்க தூண்ல ஏத்தணுமா, இல்ல உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துல இருக்க தூண்ல தீபத்தை ஏத்தணுமா, ஏன் திருப்பரங்குன்றத்துல இருக்க மக்களே அங்க தீபம் ஏற்ற வந்தவங்களுக்கு அகேன்ஸ்டா இருக்காங்க, இதையெல்லாம் நம்ம செகண்டரியா வச்சுட்டு நம்ம பிரைமரியா இருக்கிற ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கணும். அரசியல்வாதிங்க மதத்தை வச்சு அரசியல் பண்றாங்கன்றதை மட்டும் நாம கிளியரா புரிஞ்சுக்கணும். இங்க யாரும் யாருக்கு மேலையும் கிடையாது, யாருக்கு கீழேயும் கிடையாது, யாருக்கு முன்னாடியும் கிடையாது, யாருக்கு பின்னாடியும் கிடையாது. நாம எல்லாருமே இயற்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு கீழே தான். இங்க ஹிந்துவா இருந்தாலும் சரி, முஸ்லீமா இருந்தாலும் சரி, கிறிஸ்டினா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரே கடவுள் தான். இந்த தர்கா எப்படி வந்தது, இந்த கோவில் எப்படி வந்தது, ஏன் இதை பத்தி இவ்வளவு தூரம் கொண்டு வர்றாங்க, இதுல யார் இன்வால்வ் ஆயிருக்கா, இதெல்லாம் நம்ம பேசணும் அப்படின்னா ஒரு டிபேட்டபிள் டாபிக்கா போயிடும். நான் சொல்ற ஒரே விஷயம், இனம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும் நிரந்தரம். மதமும் ஜாதியும் என்னைக்குமே முன்னிறுத்தாதீங்க. இது தமிழ்நாடு. இங்க அவ்வளவு ஈஸியா மத கலவரத்தை கொண்டு வந்து ஹிந்துஸ்க்கும் முஸ்லிம்ஸ்க்கும் நடுவுல இருக்கிற ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்பா கெடுத்துட முடியாது. அதுக்குதான் இங்க நிறைய அரசியல்வாதிங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. மக்களே முழிச்சுக்கோங்க.